ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் வந்து எங்கள் ஊர் கோயில் திருவிழாவுக்கு பாரி இன்னைக்கு கொண்டு வருவாங்க கடற்கரைக்கு. நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டோம் 5 மணிக்கு. ஸோ அங்கே கிளம்பல, 6 மணிக்கு தான் அங்கேருந்து பாரி கிளம்பி வரோம். எப்படியும் 8 மணி ஆயிரும்னு நினைக்கிறேங்க. 8 மணி வரைக்கும் இங்கே தான் இருப்போம். ஸோ வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருப்போம். பாய். பாருங்க கடற்கரை எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
கப்பல் போதுப்பா அந்த போட்டு
இங்கே போட்.
நம்ம இதுக்கு
நாய் ஃபைட்டிங். நம்மள எதுவும் கடிச்சிடாம.
எல்லாரும் வந்துட்டு போறாங்க.
அது உங்க கடற்கரைக்கு மீன் பிடிக்க போவாங்கடா நைட்டு.
பெட்ரோல் டீசல் எதுவும் டீசலுக்கு 2000 ரூபா போடணும்.
நாங்கள் கூடிய விரைவில் வீடு கட்ட வேண்டும்.
அதுக்கு கல்லை ஏன்டா தூக்கி போடுற?
எடுக்கவே இல்லையா உங்கா?
எடுத்துட்டேன். ஹாய் சொல்லுடி. அப்படின்னு ஜம்ப் பண்றாரு. மெதுவா கல்லு கம்பு குச்சி கிடக்கும். எப்படா உப்பு இருக்கலாம். தீவுக்கு போறாடா.
அதான் போவோம், போய் சுற்றி வந்துடும்.
இங்கயா? இந்த போட்லையா? அதெல்லாம் ஏற விட மாட்டாங்க. தீவுக்கா? எங்க இருக்கு தீவு? அது தீவு இல்லடா.
ரெண்டு செட்டு பண்ண.
என்ன கவினே? சரி நான் எடுத்துட்டேன். என்னடா அது கிங்கு? சின்னதா
டீசல் வாடகை.
தூக்கு தூக்கு தூக்கு.
அது கடிச்சு கடிச்சு வெயிட்டா இருக்குல்ல, தூக்க முடியாது.
ஓடுறான், நிக்க மாட்டான ஒரு இடத்துல.
மட்டை நீ போய் யாரா?
கவினே மோஹித்து இந்த எங்க வந்திருக்கோம்?
அளவை
எங்க வந்திருக்கோம்? கடற்கரை.
இந்த ஒத்த காக்கா மட்டும் திண்டு.
மாட்டி பெரிய ஆட்களா இருக்காங்க. அட இழுத்துட்டு ஏல இல்ல, ஐலசா சொல்லு. ஐலசா சொல்லுங்கடா.
இழுத்துப்படி ஐலசா.
ஏ, மண்டை அடிச்சிட போகுது.
இழுத்துப்படி ஐலசா. இழுத்துப்படி ஐலசா.